நாங்கள் இன்று முதல் இணைய வழி மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இளைஞர்களும் மாணவர்களும் மற்றும் பலதரப்பட்ட மக்களும் உறுப்பினராக சேர்க்கக்கூடிய அந்த பணிகளை இன்றைக்கு நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். தலைவர் அவர்கள் அந்த பணிகளை, அந்த செயலியை தொடங்கி வைத்த உடனேயே இது போன்ற மாநகரங்களில் நகரங்களில் பல பேர் சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதை இன்னும் நெறிப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு அந்த பணிகளை நாங்கள் தொடங்கி வைக்கவிருக்கின்றோம். அதாவது பகுதி கழகங்கள், வார்டுகள் தோறும் முகாம்கள் அமைத்து இணைய வழி மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய அந்த பணிகளை நாங்கள் தொடங்குகின்றோம். கோவை மாநகர் கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட அனைத்து தரப்பு மக்களும், குறிப்பாக இளைஞர்களும் மாணவர்களும் லட்சக்கணக்கானோர் அந்த உறுப்பினர்கள் சேர்க்கக்கூடிய அந்த பணியில நீங்களும் இணைந்து தமிழ் இனம் காப்பதற்காக, தமிழ் மொழி காப்பதற்காக, நம்முடைய இந்திய திருநாடு முழுவதும் பாதிக்கப்படுகின்ற மக்களுக்காக அன்றாடம் குரல் கொடுத்து வருகின்ற தலைவர் தளபதியினுடைய கரத்தினை வலுப்படுத்துவதற்காக ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண்போம் என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்னதைப் போல அப்படிப்பட்ட ஏழை எளிய மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இயக்கத்திலே தங்களை இணைத்துக் கொள்வதற்காக அனைத்து தரப்பு மக்களும் அந்தந்த வார்டு பகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர்களை அங்கிருக்கக்கூடிய அமைப்பினுடைய நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு நடைபெறுகின்ற முகாம்களில் நீங்கள் பங்கேற்று உறுப்பினராக நீங்கள் சேரலாம். அது மட்டுமல்ல, நீங்களே உங்களுடைய கைபேசி மூலமாக கூட உறுப்பினராக சேரக்கூடிய அந்த பணிகளை தொடங்கலாம் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களது கழகத் தலைவர் அவர்கள் 45 தினங்களுக்குள்ளாக 25 லட்சம் உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய அந்த நிகழ்வினை எங்களது தலைவர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். அந்த பணிகள் செம்மைப்படுத்தப்படவிருக்கிறது. அதை போலவே கோவை மாநகர் கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட 2 தொகுதிகள், கோவை தெற்கு சட்டப்பேரவை தொகுதி, கோவை சிங்காநல்லூர் சட்டப்பேரவை தொகுதி இருக்கிறது. இந்த தொகுதிகளிலே 10,000த்திற்கு மேற்பட்டவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்களாக சேர்வதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த கோவை மாநகரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை இணைத்து கொண்டு எதிர்காலத்தில் வீழ்ச்சியுற்று கிடக்கக்கூடிய இந்த தமிழகத்தை எழுச்சி பெற செய்வதற்காகவும், ஊழல் நிறைந்த ஆட்சியாக ஒரு முறையற்ற ஊழல் முறையீடுகளுடைய மொத்த உருவமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த ஆட்சியை ஓட ஓட விரட்டி அடிப்பதற்கும் நீங்கள் அத்தனை பேரும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நீங்கள் இணைந்து தலைவர் தளபதியினுடைய கரத்தினை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த உறுப்பினர் சேர்க்கக்கூடிய பணி அனைத்து பகுதிகளிலும் வட்டங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களும் வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களும் மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் அந்த பணிகளை செம்மையாக செய்வார்கள் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.